அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு வினாக்களை தான் ஒன் பை ஒன் சால்வ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 1. நைட்ரிக் ஆக்சைடானது ஆக்சிஜனேற்றம் அடைந்து NO2 உருவாகும் வினையினை கருதுவோம். சமன்பாடை அவங்களே கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க? 2NO gas plus O2 gas gives 2NO2 gas. இப்போ ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா NO O2 மற்றும் NO2 ஆகியனவற்றின் செறிவுகளின் ஏற்படும் மாறுபாடுகளின் அடிப்படையில் வினை வேகத்தினை குறிப்பிடுக. எப்போவுமே இந்த வினை வேகம் அதுக்கான சமன்பாடு எழுதணும்னா ஒன்று வினைவேக விதியினை பேஸ் பண்ணி எழுதலாம். வினைவேக விதி அப்படின்னு சொன்னாலே இப்படி தான் எழுதணும். இங்கே என்ன கேட்குறாங்கன்னா இந்த வினைப்படு பொருட்கள் யார்? NO O2. வினை விளைபொருள் அது யார்? NO2. இவங்களோட செறிவுகளில் ஏற்படுற மாறுபாடுகளோட அடிப்படையில் எழுத சொல்கிறாங்க. எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? இந்த முறையில் பார்த்தீங்கன்னா வினைப்படு பொருளை வச்சு எழுதலாம், வினை விளைபொருளை வச்சு எழுதலாம். ஞாபகம் வச்சுக்கணும். வினைப்படு பொருள்னு சொல்கிறப்ப அங்கே மைனஸ் குறியீடு போடுவோம். ஏன்னா வினை நடக்க நடக்க வினைப்படு பொருளோட செறிவு கரெக்ட் குறையும். இப்போ வினை விளைபொருளை போடுறப்ப ப்ளஸ்ன்னு போடணும். அதுக்கு என்ன அர்த்தம்? வினை நடக்க நடக்க நேரம் ஆக ஆக வினை விளைபொருள் அதிகமாகும், உருவாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒருத்தருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை ஒன்றால் வகுத்து போடணும். அப்போ வினை வேகத்துக்கான எக்ஸ்பிரஷன் is equal to இந்த சமன்பாட்டில் பாருங்கள் 2 இருக்குது. அப்போ 1/2 போடணும். சரியா? 1/2 மைனஸ் எதுக்கு போடுறோம்? இது வினை படுபொருள். அப்போ என்ன, அதுக்கப்புறம் என்ன எழுதணும்? DNO by dt. அடுத்தது O2வை வச்சு எழுத போகிறோம் வினை வேகத்தை. அப்போ இதுவும் வினைப்படு பொருள் தானே. அப்போ இதுக்கும் என்னதான் போடணும்? மைனஸ். ஆனால் இங்கே ஏதாவது நம்பர் இருக்கா? இல்லை. அதனால டைரக்டாக DO2 by dt அப்படின்னு எழுதிடலாம். முடிஞ்சிச்சா? அடுத்தது வினை விளைபொருள். வினை விளைபொருள் என்னாகும்? அதிகமாகும். ஸோ ப்ளஸ் உருவாகும். இங்கே என்ன நம்பர் இருக்குது? 2 இருக்குது. அதனால் 1/2 dNO2 by dt.
ஸோ இதுதான் இங்கே கேட்டிருக்க கொஷினுக்கான ஆன்சர். இந்த ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் O2வின் செறிவு 0.2 mole per litre per second என்ற அளவில் குறைகிறது எனில், யோசிங்க ஏன் குறைகிறது? ஏன்னா O2 வந்து வினை படுபொருள். இப்போ வினை நடக்க நடக்க வினைப்படுபொருளோட அளவு என்னாகும்? குறையும் தானே. அதுதான் குறைகிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு குறையுதுன்னா 0.2 mole per litre per second அளவில் குறைகிறது. அப்போ என்ன கொடுத்துருக்குறாங்க? குறைகிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம ஈக்குவேஷனில் மைனஸ்னு சொல்லிடுவோம். மைனஸ்னாலே என்ன புரிஞ்சுக்கணும்? குறைகிறதுன்னு அர்த்தம். யார்? O2. O2வோட செறிவு அப்போ மாறுதில்ல, குறையுதில்ல, அதை d by dt. So this is equal to இதை தான் கொடுத்துட்டாங்க, 0.2 mole litre minus 1 per second. இதை கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்க? NO2வின் செறிவு எந்த வீதத்தில் அதிகரிக்கும்? ஸோ NO2வோட செறிவு எந்த வீதத்தில் அதிகரிக்கும்னு கேட்குறாங்க. இப்போ என்ன நமக்கு டவுட் வரும்னா, NO2 இங்கே இருக்குது, 1/2 இது இருக்குது, இந்த 1/2வை போடணுமா போடக்கூடாதா? அதுதான். நீங்கள் அதை பற்றியெல்லாம் அப்புறமா யோசிக்கலாம். முதல்ல இந்த ஈக்குவேஷன் பேஸ்டு வினைவேகத்திற்கான சமன்பாடை நம்ம எழுதிட்டோம். இப்போ இங்கே ஆக்சிஜனை கொடுத்துட்டு, ஆக்சிஜனோட செறிவை கொடுத்துட்டு NO2வோட செறிவு கேட்குறாங்க. அப்போ நமக்கு இந்த சமன்பாட்டில் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் தேவை. முதல்ல அதை எடுத்து எழுதிருங்க. இதில் யாரை கண்டுபிடிக்க சொல்கிறாங்களோ அவங்கள லெஃப்ட் சைடில் போட்டுருங்க. NO2 தானே கேட்குறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரில் இவரை லெஃப்ட் சைடில் போட்டுருங்க. அப்போ இங்கே இந்த ஈக்குவேஷனை பார்த்து அப்படியே எழுதணும். ஹாஃப் கரெக்டா d NO2 by dt is equal to minus dO2 by dt. So ஈக்குவேஷனில் என்ன கொடுத்துருக்கோ அதை தான் நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா அதிலிருந்து கொஷினில் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு போகணும் நம்ம. புரியுதா? இப்போ இந்த கொஷினில் என்ன கேட்குறாங்க? NO2வின் செறிவு எந்த வீதத்தில் அதிகரிக்கும்? ஸோ இங்கே கூட இந்த ப்ளஸ்ஸை நான் போடாமல் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், அதிகரிக்கும் கேட்குறாங்களா, அது ப்ளஸ்ஸு. யாரை கேட்குறாங்க? NO2வின் செறிவு. அப்போது dNO2 by dt. இப்போ இந்த கொஷினில் இருக்கிற இந்த வார்த்தைகளுக்கு இதுதான் எக்ஸ்பிரஷன். இங்கே எங்கேயுமே 1/2 அப்படின்லாம் இல்லை, அதனால நம்ம அதை விட்டுடுறோம். அப்போ அதை என்ன பண்ணுறது? இந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடணும். So this is equal to 2 into minus dO2 by dt. கரெக்டா? இப்போது is equal to 2 into, பாருங்கள் இந்த வேல்யூ, அதாவது மைனஸ் நம்ம போடணுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. மைனஸ்னால் இங்கே என்ன அர்த்தம்? குறைகிறதுன்னு தான் அர்த்தம். சரியா? மைனஸ்னால் குறைகிறதுன்னு தான் அர்த்தம். இங்கே இருக்கிற வேல்யூவுக்கு பாசிட்டிவ் மைனஸ் அப்படின்னு கிடையாது. இந்த கொஷின்ஸில் குறையுதுன்னா மைனஸ் சைன், அதிகமாகுது உருவாகுதுன்னா ப்ளஸ் சைன். ஸோ இங்கே 0.2 mole per litre per second. அப்படியே ஜஸ்ட் லைக் that multiply பண்ணுங்கள், என்ன வரும்? 2 into 0.2 0.4 mole per litre per second. So இதுதான் இந்த கொஷினில் கேட்டிருக்கிற NO2வின் செறிவு எந்த வீதத்தில் அதிகரிக்கும்னா 0.4 mole per litre per second என்ற அளவில் அதிகரிக்கும். புரியுதா?